சரபங்கர் ஆசிரமம் அடைதல். விராதனை வதம் செய்து மகரிஷிகளுக்கு நன்மையை செய்துவிட்டு சரபங்க மகரிஷியினுடைய ஆசிரமத்திற்கு ராமர் லக்ஷ்மணனுடனும் சீதையுடனும் சென்றார். சரபங்கர் ஆசிரமத்திற்கு ராமன் போகும் சந்தர்ப்பத்திலோ தேவேந்திரனானவன் திவ்யமான ரதத்துடனும் பரிஜனங்களுடனும் சரபங்கர் ஆசிரமத்திற்கு வந்து சரபங்காசிரமத்திற்கு சமீபத்திலேயே ரதத்திலிருந்து தான் இறங்கி பூமியில் பாதம் படாமல் ஆகாசத்திலேயே நின்று கொண்டு வந்தான். சகலவிதமான ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டும் குடை சாமரம் முதலான ராஜ லட்சணங்களால் சூழப்பட்டும் விளங்கி வந்த இந்திரனை பகவானான ஸ்ரீராமன் கவனித்தார். இந்திரனுடைய சமீபத்தில் பச்சை வர்ணம் உள்ள 4 குதிரைகள் பூட்டப்பட்ட திவ்ய ரதமும் காணப்பட்டது. அதையும் ஸ்ரீராமர் கவனித்தார். தான் பார்த்ததும் லக்ஷ்மணனிடமும் சரபங்க மகரிஷியினுடைய ஆசிரமத்திற்கு இந்திரனுடைய வரவு ஏற்பட்டது எக்காரணத்தை உத்தேசித்தோ தெரியவில்லை. லக்ஷ்மணா, சீதையுடன் நீ இந்த பிரதேசத்திலேயே நின்று வா. நான் மறைவாகச் சென்று இந்திரனுடைய வரவுக்கு காரணத்தை தெரிந்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு ராமன் சரபங்காசிரமத்திற்குள் பிரவேசிக்க ஆரம்பித்தார். அதற்குள் இந்திரனும் ராமனுக்கு தெரியாமல் மறைந்து கொண்டு சரபங்க மகரிஷியை ஏகாந்தமான ஸ்தலத்திற்கு அழைத்து கொண்டு போய் மகரிஷியிடம் பின்வருமாறு சொல்லுகிறான். மகரிஷே, ராமன் தங்களுடைய ஆசிரமத்திற்கு வருவதாக தெரிகிறது. இப்பொழுது நான் ராமனுடன் பகிரங்கமாக பேச தயாராக இல்லை. நான் பேசும் பட்சத்தில் ராமன் மகாவிஷ்ணு என்பது பிரசித்தமாகிவிடும். ராவணனும் அதை அறிந்து ராமனை சரணாகதி செய்து தான் ஜீவித்து விடுவான். அப்படியானால் ராவண வதம் என்ற அவதார நோக்கமும் நிறைவேறாமல் போய்விடும். தேவ காரியமும் பலிக்காமல் போய்விடும். ராவண வதத்திற்கு பிற்பாடுதான் ராமனை நான் பார்ப்பதாக உத்தேசம். ராமனை விட்டால் ராவணனை வதம் செய்வதற்கோ மற்றவர்களுக்கு சக்தி கிடையாது. ஆகையால் தேவகாரியம் முடிந்த பிற்பாடு நாங்கள் இருவர்களும் சந்தித்துக் கொள்கிறோம். தங்களுடைய சமீபம் நான் வந்த காரியமோ தங்களை பிரம்மலோகம் அழைத்து போவதே. தங்களுடைய தபோ மகிமையினால் விஷ்ணு முதலான தேவர்கள் பரம சந்தோஷத்தை அடைந்து சத்தியலோகத்தில் சர்வ லோகத்திற்கும் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா அமர்ந்து பரிபாலனம் செய்யும் ஸ்தானத்தில் தாங்கள் இருக்க வேண்டும் என்று தங்களுக்கு அந்த ஸ்தானத்தை அளித்திருக்கிறார்கள். பிரம்ம பீடம் மிகவும் துர்லபமான ஸ்தானம் என்று தாங்கள் அறியக்கூடும். ஆகையால் தாங்கள் இந்த க்ஷணத்திலேயே என்னுடன் இந்த ரதத்தில் ஏறிக்கொண்டு பிரம்மலோகம் வந்து உத்தியோகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தெரிவிக்கவே நான் வந்தேன் என்று சொல்லிவிட்டு தேவேந்திரனானவன் சரபங்க மகரிஷியை வெகு பிரகாரமாக பூஜித்து ஆதரித்தான்.
பரத்வாஜ மகரிஷியோ சமீபத்தில் வந்து கொண்டிருக்கும் அபராக்ருதமான மங்கள விக்கிரகத்தோடு கூடின ஸ்ரீ ராமனையும் சீதா தேவியையும் லக்ஷ்மண சுவாமியையும் தபோ மகிமையினால் ஞான திருஷ்டியைக் கொண்டு அறிந்தவராதனால் ராமனுடைய சந்தர்சனத்தைக் காட்டிலும் பிரம்ம பட்டமும் பெரிதல்ல என்று அந்த ஸ்தானத்தை வெறுத்து எனக்கு அது தேவையில்லை என்று இந்திரனிடம் தனது பரம வைராக்யத்தை வெளிப்படுத்தினார். பிரம்ம லோகத்தையும் காய்ந்த புல்லாக நினைப்பதுதான் வைராக்யத்தின் பரம காஷ்டை என்று தெரிகிறபடியால் அவ்விதமான மேலான வைராக்யமே தாரக பிரம்மமாகிய ஸ்ரீ ராமனுடைய சந்தர்சனத்தில் முக்கியமான சாதனமாயும் ஏற்படுகிறபடியால் ராமனுடைய சாக்ஷாத்காரத்தில் சரபங்க மகரிஷியானவர் உத்தமாதிகாரி என்பது வெளியாகிறது. இந்திரனும் தன்னால் கூடுமான வரையிலும் சரபங்க மகரிஷியை பிரலோபப்படுத்திப் பார்த்தும் அவருடைய மனமானது ராமனுடைய சந்தர்சனத்திலேயே ஈடுபட்டிருப்பதைத் தெரிந்து மனம் மகிழ்ந்து இவரை திருப்ப முடியாது என்ற தீர்மானத்துடன் பிரம்மலோகம் திரும்பி போய்விட்டான். உடனே ராமனும் லக்ஷ்மணன் சீதை இருவர்களோடும் கூட சரபங்க மகரிஷியினுடைய ஆசிரமத்திற்குள் பிரவேசித்தார். மகரிஷியோ அந்த சமயத்தில் அக்னிஹோத்திர சாலையில் அக்னியை உபாசித்துக் கொண்டு வந்தார். ராமன் சீதையுடனும் லக்ஷ்மணனுடனும் சரபங்க மகரிஷியினுடைய இரு பாதங்களையும் தொட்டு நமஸ்காரம் செய்து மகரிஷியினுடைய ஆக்ஞையின் பேரில் ஆசனத்தில் உட்கார்ந்து கொண்டு மகரிஷியைப் பார்த்து இந்திரனுடைய ஆகமன விருத்தாந்தத்தை பிரஷ்னம் செய்தார். மகரிஷியும், ராமா, அத்யுக்ரமான தபஸால் என்னால் பிரம்மலோகமே என் வசமாக ஜெயிக்கப்பட்டு விட்டது. பகவானான தங்களை உபாசிக்காதவர்களுக்கு எந்த ஸ்தானம் கிடைப்பது அரிதோ அதை நான் தங்களுடைய உபாசனா பலத்தால் ஜெயித்து விட்டேன். அந்த ஸ்தானத்தை எனக்குக் கொடுக்க பிரம்மாவினால் அனுப்பப்பட்ட தேவேந்திரனானவன் என்னிடம் அந்த விருத்தாந்தத்தை தெரிவித்து அழைத்துப் போக வந்தான். வந்தது இந்திரன்தானோ அல்லது பிரம்மாவேவோ இந்திரனுடைய வேஷத்துடன் வந்திருக்கவும் கூடும். நான் ஞான சக்ஷுசால் உன்னுடைய ஆகமனத்தை அறிந்து அந்த பிரம்மலோகத்திற்குப் போக மனமில்லாமல் என்னை அழைக்க வந்த இந்திரனை எனக்கு பிரம்மலோகம் தேவையில்லை என்று சொல்லி திருப்பி அனுப்பிவிட்டேன். பரம தார்மிகனான உன்னுடைய சந்தர்சனத்தைக் காட்டிலும் என்னுடைய புத்தியில் பிரம்மலோக வாசம் பெரிதாகத் தோன்றவில்லை. நித்ய சூரிகளால் சேவிக்கப்பட்ட உத்கிருஷ்டமான வைகுண்ட லோகத்தை உன்னுடைய அனுக்கிரகத்தால் நான் அடைய விரும்புகிறேன். அந்த லோகமானது பிரம்மலோகத்திற்கும் மேலானது என்பது சர்வ சாஸ்திர சம்மதமானது.
பிரம்மலோகம் சென்றவனுக்கும் மறுபடியும் பிறப்பு உண்டு என்று தெரிகிறபடியால் அந்த பிரம்மலோகத்தில் சென்று வாசம் செய்ய என் மனம் வராமல் எந்த லோகம் சென்றால் மறுபடியும் பிறப்பு இராதோ அந்த லோகம் பரபிரம்மமாகிய நானோ அல்லது பரபிரம்மமாகிய நீயோ அந்த லோகமாவதால் அதுதான் மேலான லோகம் என்ற தீர்மானத்துடன் நான் அந்த லோகம் போய் ஆனந்தத்தை அனுபவிக்க வேண்டுமென்ற உத்தேசத்துடன் உன்னுடைய கடாக்ஷ வீக்ஷணத்தை அடைய உன்னுடைய ஆகமனத்தை எதிர்பார்த்து வந்தேன். அந்த லோகத்திற்கு வைகுண்டம் என்றே சர்வ சாஸ்திரத்திலும் பெயர் பிரசித்தமாக விளங்கி வருகிறது. பரபிரம்மமாகிய லோகத்தை விரும்பும் எனக்கு கர்மாக்களால் யாதொரு உபகாரமும் இல்லாததாலும் அந்த சத்கர்மாக்களால் என்னால் ஜெயிக்கப்பட்ட பிரம்மலோகம் முதலான லோகங்களில் எனக்கு ஆசை இல்லாததாலும் என்னுடைய சகல புண்ணிய கர்மாக்களையும் உன்னிடம் அர்ப்பணம் செய்து விடுவேன். பிரம்மலோகத்தில் என்னால் அனுபவிக்கக்கூடிய பலங்கள் எவைகள் உண்டோ அவைகளெல்லாம் வெகுகாலம் ஸ்திரமாக இருக்கக்கூடுமானாலும் திரிபாத்விபூதி என்ற பரபிரம்மமாகிய லோகத்தில் உள்ள ஆனந்தத்தை அனுபவிக்க விருப்பமுள்ளவனாக நான் இருக்கும் காரணத்தால் உன்னுடைய திருப்பாதங்களில் அவைகளை நான் அர்ப்பணம் செய்துவிட்டேன். அதாவது நான் செய்த சகல கர்மாக்களும் உன்னுடைய கைங்கரிய ரூபங்களாகவே பர்யவசிக்கின்றன. எனக்கு அவைகளால் யாதொரு பலமும் வேண்டாம். நிஷ்காமமாக கர்மாவை அனுஷ்டிப்பது என்பதும் பலத்தில் ஆசை இல்லாமலும் நான் செய்கிறேன் என்ற அகங்காரம் இல்லாமலும் செய்யும் காரணத்தால் அந்த கர்மாக்கள் பகவானுடைய கைங்கரிய ரூபமாகவே பர்யவசிக்கின்றன என்றார். கூர்ம புராண வச்சனப்படி ஒருவன் சுபத்தையோ அசுபத்தையோ எந்த கர்மாவையும் தான் ஒரு பலத்தில் ஆசையுள்ளவனாகவோ ஆசை இல்லாதவனாகவோ செய்தால் நான் ஸ்வயமாக செய்யவில்லை, அந்தர்யாமியான பகவானே பிரேரணை செய்துதான் நான் செய்கிறேன், எல்லாம் பகவானுடைய செயல் என்ற தீர்மானத்துடன் இருந்தால் அந்த சகல கர்மாக்களும் பகவானிடத்திலேயே அர்ப்பணம் செய்யப்பட்டதாக ஆகிவிடுகின்றன. இதுதான் பகவத் அர்ப்பணம் என்பதின் பொருளாகும். பகவானிடத்தில் அர்ப்பணம் செய்யப்பட்ட கர்மாக்களுக்கு பலமோ அனந்தமாய் அக்ஷயமாயும் ஏற்படுகிறது. அந்த கர்மாக்களுக்கும் மோக்ஷம் என்ற பரம பலத்தில் பர்யவசானம் ஏற்படுகிறபடியால் மோக்ஷம் என்ற பலத்திற்கும் மேலான பலம் இல்லாத காரணத்தைக் கொண்டு பிரம்மார்ப்பணம் செய்து செய்யப்பட்ட கர்மாக்கள் அனந்தமான பலத்தை கொடுக்கக்கூடியதாக ஆகிவிடுகின்றன.
இந்த கிரமத்தை அனுசரித்துதான் சரபங்க மகரிஷியும் சகல கர்மாக்களையும் பகவத்தர்ப்பணம் செய்தார். இவ்விதம் பரம பக்தியுடன் பிரார்த்திக்கும் சரபங்க மகரிஷியினுடைய வார்த்தையை கேட்ட ராமனும் மகரிஷிக்கு பதில் சொல்லுகிறார். மகரிஷே, தங்களால் பரம பக்தியுடன் செய்யப்பட்ட சகல தபஸையும் என்னிடம் தாங்கள் அர்ப்பணம் செய்துவிட்டீர்கள். அதை நானும் மனதுடன் சந்தோஷமாய் பெற்றுக்கொண்டு விட்டேன். அந்த சகல கர்மாக்களுக்கும் அக்ஷயமான மோக்ஷம் என்ற பரம புருஷார்த்தம் தங்களை அடையும்படி செய்யவும் நான் கடமைப்பட்டவனாகிவிட்டேன். பிரம்ம சாரூப்யமோ பிரம்மாத்மாவஸ்தானமோ தங்களுக்கு தங்களிஷ்டப்படி கைகெட்டி விட்டது. அதில் சந்தேகமே இல்லை. ஆகிலும் நான் சீதையுடனும் லக்ஷ்மணனுடனும் அரண்யத்தில் தங்களால் குறிப்பிடப்படும் ஆசிரமத்தை வாசஸ்தானமாக வைத்துக் கொள்ள இச்சிக்கின்றேன். அதை குறிப்பிட்டு தாங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று பகவானான ஸ்ரீராமன் 14 சம்வத்சரங்கள் அரண்யத்தில் வாசம் செய்ய சரபங்க மகரிஷியால் ஸ்தானம் குறிப்பிடப்பட வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டார். ராமருடைய சந்நிதியில் சரபங்க மகரிஷியானவர் யோகாக்னியில் பிராரப்த சரீரத்தை தியாகம் செய்துவிட்டு தான் விதேக கைவல்யத்தை அடைய வேண்டும் என்றுள்ள சரபங்க மகரிஷியினுடைய அபிப்பிராயத்தை அறிந்த ராமன், இவ்வித மகிமையுள்ள சரபங்க மகரிஷிக்கு இப்பொழுதே மோட்சத்தை கொடுத்து இவரை வைகுண்டத்திற்கு அனுப்பிவிட்டால் இவரை போலொத்த பாகவதோத்தமனுடைய சந்நிதியானது 14 வருடங்கள் அரண்யத்தில் ஏற்படுவது துர்லபம் என்று நினைத்து, தங்களோடு ஏகோபித்து வாசம் செய்வதில் என் மனமானது இஷ்டப்படுகிறது. ஆகிலும் தங்களுடைய கைவல்யத்திற்கு நான் தடையாக இருப்பது நியாயமாகாது. பிராரப்த சரீரத்தை பிரம்மமேத சம்ஸ்கார விதியை அனுசரித்து அக்னியில் தியாகம் செய்துவிட்டு பிரம்ம பாவாபத்தி என்ற கைவல்யத்தை தாங்கள் அடைவதில் பரிபூர்ணமாக அனுக்ஞை செய்துவிட்டேன். தங்களுடைய மனம் போல் குறிப்பிடும் தேசமே தங்களோடு வசித்தால் எவ்வித ஆனந்தம் ஏற்படுமோ அதை எனக்கு கொடுக்கக்கூடும். ஆதலால் தாங்கள் தங்களுக்கு அபிமதமான தேசத்தை நான் 14 வருடங்கள் இந்த அரண்யத்தில் வசிக்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்துடன் சரபங்க மகரிஷியிடம் ஸ்ரீராமன் தன் விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறார். இதனால் பாகவதால் வசிக்கும் தேசம்தான் பகவானுடைய தேசமாக ஆகும். பாகவதால் வசிக்காத இடத்தில் பகவான் தான் பரிபூர்ணமாக சாநித்தியத்தோடு வாசிப்பது இல்லை என்பது வெளியாகிறது.
எந்த தேசத்தில் பகவானுடைய சாந்நித்யத்திற்கு காரணமான பாகவதர்களுடைய வாசம் இருந்து வருகிறதோ அதுதான் அயோத்தியை என்றும், எந்த இடத்தில் பிராதஸ்நானம் முதலான சத்கர்மாக்களை செய்யும் மகான்கள் வசிக்கின்றார்களோ அந்த இடம்தான் கங்காதேவிக்கு வாசஸ்தானமாக காசி க்ஷேத்திரம் ஆகும் என்றும் தெரிகிறபடியால், பகவானுடைய தத்துவத்தை அறிந்த பாகவதோத்தமர்கள் வாசம் செய்யும் ஸ்தலமே பரமாத்மாவினுடைய வாசஸ்தானம் ஆகுமானதால் சரபங்க மகரிஷியாகிய பரம பாகவதனுடைய வாசஸ்தானத்தை தான் வசிக்கும் இடமாக பகவான் விரும்புவதாக தெரிய வருகிறது. அல்லது பாகவதோத்தமர்களுடன் வாசம் செய்ய முடியாது போனாலும் பாகவதோத்தமர்கள் குறிப்பிட்ட இடத்தில் பரிபூர்ணமான பகவத் சாநித்தியம் ஏற்படும் என்றும் தெரிகிறது. இதனால் மோக்ஷத்தை அடைய விரும்பும் ஒரு புருஷன் தனது அந்திய காலத்தில் பகவானுடைய பரிபூர்ணமான சந்நிதி இருக்கும் இடத்தில்தான் வசிக்க வேண்டும். பகவானுடைய சந்நிதியோ பாகவதர் வசிக்கும் இடத்திலேயோ அல்லது அவர்கள் குறிப்பிடப்படும் ஸ்தலத்திலேயோ சித்திக்கும் என்பது வெளியாகிறது. இதை கவனிக்கும் புண்ணிய ஜனங்கள் அவர்கள் வாசம் செய்ய வேண்டிய ஸ்தலம் எது என்பதை தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்விதம் ராகவனுடைய வார்த்தைகளைக் கேட்ட சரபங்க மகரிஷியும் பரம வினயத்துடன் ராமனை பார்த்து, ராமா, இந்த ஆசிரமத்திலிருந்து கொஞ்ச தூரம் தெற்காகப் போனால் சுதீக்ஷ்ணர் என்ற ஒரு மகரிஷியானவர் விளங்கி வருகிறார். அவர் பரம தார்மிகர், தேஜஸ்வி, தபஸ்வியும் ஆவார். அந்த ஆசிரமத்திற்கு நீ சென்றால் அந்த மகரிஷியானவர் 14 சம்வத்சரங்கள் நீ அரண்யத்தில் வாசம் செய்ய சகல விதமான சௌகரியமும் ஏற்படக்கூடிய வாசஸ்தலத்தை கல்பித்துக் கொடுப்பார். இதோ பிரவாகித்து வரும் மந்தாகினி நதியை எதிர்த்து கரையோடு கொஞ்ச தூரம் செல்லும் பட்சத்தில் சுதீக்ஷ்ண மகரிஷியினுடைய ஆசிரமத்திற்கு போய்ச் சேரலாம். ஒரு க்ஷண காலம் மாத்திரம் என்னுடைய ஆசிரமத்தில் பூர்ண சாநித்தியத்தை நீ அடைய வேண்டும். உன் சந்நிதியில் இந்த பிராரப்த சரீரத்தை நான் தியாகம் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய அக்னிஹோத்ராக்னியை ஜுவலிக்கச் செய்து பரிஸ்திராணாதிகளால் அலங்கரித்து ஆக்ஞத்தால் பிரம்மமேத விதியை அனுசரித்து மந்திரங்களால் ஹோமம் செய்துவிட்டு சரபங்க மகரிஷி ராமனுடைய எதிரில் அக்னியில் பிரவேசம் செய்துவிட்டார். பகவானுடைய பிராப்தியில் அபிலாஷையானது சீக்கிரமாக ஏற்பட வேண்டும் என்று இருக்கும் பட்சத்தில் தானே தனக்கு பிரம்மமேத சம்ஸ்காரம் செய்து கொண்டு அந்த அக்னியில் சரீரத்தை ஹோமம் செய்து விட வேண்டும் என்று தெரிகிறபடியால் அந்த சாஸ்திரப்படி சரபங்க மகரிஷியும் அனுஷ்டித்தார்.
அதிலும் பகவானான ஸ்ரீராமனுடைய சந்நிதியில் இந்த யக்ஞத்தை அனுஷ்டித்தார். அந்த மகானுபாவனுடைய புண்ணிய மகிமையை எவ்விதம் என்று யாரால் எடுத்துரைக்க முடியும்? அவருடைய சரீரத்தையோ அக்னியானது பஸ்மமாகச் செய்துவிட்டது. அந்த மகரிஷியும் அக்னியினுடைய நடுவிலிருந்தும் சுமார் 30 வயதுள்ள ஒரு திவ்ய புருஷனாக திவ்ய தேஜஸோடு ஆவிர்பவித்து தேவயானம் என்று சொல்லப்படும் அர்ச்சிராதி மார்க்க வழியாக பிரம்மலோகம் சென்றார். சரபங்க மகரிஷி அடைந்த முக்தியை கிரம முக்தி என்றே சொல்ல வேண்டும். அர்ச்சிராதி மார்க்கம் என்று சொல்லப்படும் தேவயான வழியாகிய பிரம்மலோகம் சென்று அங்கு பிரம்ம சபையில் பிரம்மாவினால் பூஜிக்கப்பட்டு கல்பம் முடியும் வரையிலும் பிரம்மலோகத்திலேயே வாசம் செய்துவிட்டு கல்பத்தினுடைய முடிவு காலத்தில் பிரம்ம ஞானத்தை அடைந்து அதன் மூலம் பிரம்மமாகிய லோகம் என்ற சுத்த பிரம்ம பாவத்தை அடைவது என்பதே கிரம முக்தி என்று சொல்லப்படும். சகுண பிரம்மோபாசகர்கள் மோட்சத்தை அடையும் வழியும் இதுதான். சரீர வியோக காலத்தில் உபாசகர்களுடைய பிராணனானது சுஷும்னா நாடி வழியாக மூர்த்தா என்று சொல்லப்படும் சிரஸ் பாகத்திற்கு வந்து சிரசினுடைய நடுவிலுள்ள மிகவும் சூக்ஷ்மமான துவாரம் வழியாக சூரிய ரஷ்மியில் சம்பந்தப்படுகிறது. ஜோதிர்லோகத்திற்கு அதிபதியான தேவர்கள் இந்த உபாசகர்களை தன் லோகத்திற்கு அழைத்துப் போகிறார்கள். அங்கிருந்தும் அகர் லோகத்திற்கு அதிபதியான தேவர்கள் தங்கள் லோகத்திற்கு வரவேற்கிறார்கள். அங்கிருந்து சுக்லபக்ஷ லோகம், அவ்விடமிருந்து உத்தராயண லோகம், அதனின்று சம்வத்சர லோகம், பிறகு சூரிய லோகம், சந்திர லோகம், வித்யுல் லோகம் என்று கிரமமாக இந்த உபாசகர்கள் போகிறார்கள். அந்தந்த லோகத்திற்கு அதிபதியான தேவர்களால் மிகவும் பக்தி புரஸ்ஸரமாக பூஜிக்கப்பட்டு இந்த உபாசகர்கள் ஆதரிக்கப்படுவார்கள். வித்யுல் லோகத்தில் இவர்கள் தங்கியிருக்கும் பொழுதே பிரம்மலோகாதிபதியான பிரம்மாவே வித்யுல் லோகத்திற்குத் தானே நேராக வந்து இந்த உபாசகர்களை பிரம்மலோகத்திற்கு அழைத்துச் செல்லுகிறார். பிரம்மலோகத்திலோ இந்த உபாசகர்கள் தன்னிஷ்டப்படி அப்ராகிருதமான போக போக்யாதிகளை அனுபவித்துவிட்டு பரம சுகமாக காலத்தை கழிக்கின்றார்கள். சுஷும்னா நாடி வழியாக பிராண வியோகமான உபாசகர்கள்தான் இந்த பெருமையை அடைய முடியும். சுஷும்னா நாடி வழியாகத்தான் பிராண வியோகம் ஏற்பட்டது என்பதையும் வியோக காலத்தில் அவர்களுடைய தலையின் நடுபாகத்திலுள்ள சூக்ஷ்மமான வெடிப்பைக் கொண்டு அந்நியர்களும் அறியக்கூடும்.
அந்த மகானுபாவர்களுக்கு துக்க சாகரமான இந்த சம்சார வாழ்க்கையில் மறுபடி ஜென்மாவே கிடையாது. இதுதான் கிரம முக்தியை அடைந்தவர்களுடைய வைபவம் என்றதை அறியவும். தனது ஆத்மாவை பிரம்மமாக அடைந்த ஞானிகளுக்கோ முக்தர்களாவதில் இந்த மார்க்கமும் தேவையில்லை. பிராணனும் எந்த வழியாகப் போக வேண்டும் என்ற நியமமும் இல்லை. அவர்களுக்கு பிராணன் வெளியிலும் போவதில்லை. ஞானாக்னியாலேயே பிராணனோ மற்ற இந்திரியங்களோ எல்லா லிங்க சரீரமும் சாம்பலாகி விடுகின்றன. அவர்களுக்கு பிரம்ம பிராப்தியானது இந்த லோகத்திலேயே ஏற்படும். ஞானிகளுடைய முக்தியைத்தான் சத்யோ முக்தி என்று சொல்லுவார்கள். பிராரப்த சரீரம் இருக்கும் பொழுதே ஞானாக்னியினால் மனதை ஆசிரயித்திருக்கும் காமங்களை எரித்துவிட்டு பரபிரம்ம பிராப்தியை அடைவது என்பதுதான் சத்யோ முக்தியாகும். இவ்விதம் முக்தியடைந்த ஞானிகட்கு தன் சரீரத்தில் அவர்களுடைய திருஷ்டியை அனுசரித்து தோற்றமில்லாமல் போனாலும் இதர புருஷர்களுடைய திருஷ்டியை அனுசரித்து அவர்களுக்கு சரீரம் இருப்பது போல காணப்படுவதான காரணத்தைக் கொண்டு அவர்களை ஜீவன் முக்தர்கள் என்றும் ஸ்ருதி வாக்கியங்களால் வர்ணிக்கின்றன. அந்த ஜீவன் முக்தர்களை மூன்று பிரகாரமாக பிரித்து சாஸ்திரங்கள் வர்ணிக்கின்றன. வரன், வரியான், வரிஷ்டன் என்று அவர்களை சாஸ்திரமானது பிரித்திருக்கின்றது. அநேக வருஷங்கள் ஸ்வரூபானந்தத்தில் அமர்ந்திருக்கும் காரணத்தால் பிரபஞ்ச வாழ்க்கையை மறந்தவர்களானாலும் திடீரென்று பிராரப்த வசத்தால் சமாதியிலிருந்தும் தானாகவே வெளியில் வந்து பிரபஞ்ச வாழ்க்கையில் கலந்து கொண்டவர்கள் போல் நடித்துக் காட்டும் மகான்களை வரன் என்றும், அந்நியர்களுடைய நிர்பந்தத்தால் பிரபஞ்ச வாழ்க்கையில் கலந்து கொண்டவர்கள் போல் நடிக்கும் மகானுபாவனை வரியன் என்றும், ஸ்வயமாக உலக வாழ்க்கையில் ஈடுபடாமலும் அந்நியர்களுடைய நிர்பந்தத்தாலும் உலக வாழ்க்கையில் ஈடுபடாமலும் சதா காலமும் ஸ்வரூபானந்தத்திலேயே மூழ்கிக் கொண்டிருக்கும் மகானுபாவனை வரிஷ்டன் என்றும் பிரித்து வித்வான்கள் வியவகாரம் செய்கிறார்கள். இவ்விதமான ஜீவன் முக்தி நிலையோ மிகவும் உயர்ந்ததானது. வேதாந்த விசார ஜன்யமான ஞானத்தால்தான் இந்த நிலை ஏற்படக்கூடியது. பிரகிருதத்தில் சரபங்க மகரிஷியையோ ஞானிகளுடைய கோட்டியில் சேர்க்க முடியாது. பிரகிருதத்தில் சரபங்க மகரிஷியையோ ஞானிகளுடைய கோட்டியில் சேர்க்க முடியாது. அவ்விதமானால் அவர் செய்து கொண்ட பிரம்மமேத சம்ஸ்காரமும் அக்னியில் சரீர தியாகம் செய்ததோ இந்த கர்ம கலாபங்களுக்கு அவகாசம் ஏற்பட நியாயமில்லை. அதனால் சரபங்க மகரிஷியை சகுண பிரம்மோபாசகர்களுக்குள் முதன்மையாகத்தான் குறிப்பிட வேண்டும். உபாசகர்களுடைய கதியைத்தான் அவருக்கும் பலமாக ஸ்ரீமத் ராமாயணத்தில் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது.
சகுண பிரம்மத்தை உபாசிக்கின்ற விஷயத்திலோ சரபங்க மகரிஷி மிகவும் மேன்மையுள்ளவர் என்பதில் ஆக்ஷேபனையே இல்லை. ஆகையால் அவருக்கு பகவான் கிரம முக்தியைத்தான் அளித்தார். சத்யோமுக்தியை அளிப்பதற்குப் பாத்திரமோ இந்த சரபங்க மகரிஷியினாலேயே ராமனிடம் குறிப்பிட்டுச் சொல்லப்பட்ட சுதீக்ஷ்ண மகரிஷி என்ற மகானுபாவனே. சரபங்க மகரிஷியோ உபாசகர், சுதீக்ஷ்ண மகரிஷியோ ஞானி. ஆகையால் சரபங்க மகரிஷியை அர்ச்சிராதி மார்க்க வழியாக பிரம்ம லோகத்திற்கு அனுப்பினார் பகவான்.